வணக்கம், welcome to Ponmayil kitchen. எங்கள் கிச்சனில் இன்றைக்கி மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி கூடாரவல்லி சிறப்புகள் என்ன, அப் கூடாரவல்லி அன்னைக்கு என்ன அன்னைக்கு என்ன பிரசாதம் பண்ணுவாங்க, அது எந்த கோயிலில் ரொம்ப பிரசித்தியாக இருக்குது, அதை பற்றியெல்லாம் டீட்டெயிலாக ஒரு பதிவு போட்டிருக்கேன். இந்த அக்கார அடிசல் எப்படி செய்கிறது, என்ன மெத்தடில் செய்கிறது, எப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் எல்லாமே நான் விரிவாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூடாரவல்லி ஸ்பெஷல் அக்கார அடிசல் அதான் பார்க்க போகிறோம். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி, ஆனால் டேஸ்ட்டு சும்மா ச அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கு நான் பச்சரிசி ரொம்ப கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ஒரு கால் டம்ளர் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வறுத்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊற வச்சுட்டு குக்கரில் வச்சு செய்ய போகிறோம். இது சக்கரை பொங்கல் மாதிரி தான் இருக்கும், ஆனால் ஃபுல்லாகவே பால் ஊற்றி செய்ய போகிறோம். சக்கரை பொங்கலுக்கு பால் நிறைய ஊற்ற மாட்டோம். இது ஃபுல்லாகவே பால் ஊற்றி செய்கிறதுனால தான் இது கோயில்களெல்லாம் கொடுக்குற மாதிரி அக்கார அடிசல் அப்படின்னு பேர். கூடாரவல்லி மார்கழி இருபத்தி ஏழான இன்னைக்கு இதை செஞ்சு பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிடுவாங்க.
இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே மறக்காமல் எங்கள் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது கால் கப்பு எடுத்திருக்கேன். கால் கப்புக்கு நான் ஒரு இதே கப்பில் கால் கப்புக்கு தகுந்த மாதிரிக்கு நாலு கப்பு தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பால் ஊற்றி செய்ய போகிறோம். அரிசியையும் பருப்பையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி அது ஒரு கால் கப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு கால் கப் எடுத்தேன் இல்லையா, அந்த கால் கப்புக்கு நாலு கால் கப் தண்ணி சேர்த்து வேக வச்சுட்டு நம்ம போட்ட அரிசியும் பருப்பும் நல்லா மசிய வெந்துருச்சு. இதுக்கப்புறம் இதில் வந்து கால் கப் எடுத்தேன் இல்லையா, அதே சரிக்கு சரி கால் கப்பை விட கொஞ்சம் கூடுதலாக வெல்லம், நல்ல சுத்தமான வெல்லம் இது, அதனால் இதை நான் அப்படியே போட போகிறேன். கொஞ்சம் கல் மண் இருந்தால் வடிகட்டிட்டு நல்லா பாகு காய்ச்சி கர வடிகட்டி ஊற்றணும். இப்போ இதுக்கு நான் ஒரு கால் கப் அரிசி எடுத்ததுக்கு அரை கப்பு, அரை கப்பை விட கூட ஒரு ஒரு ஃபுல் கப்பும் ஃபுல் ஃபேட் மில்க், அதாவது ஆடையோடு சேர்ந்த, நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, ஆடையோடையே சேர்ந்த பால், பசும்பால். இந்த பால் ஊற்றினா தான் இந்த அக்கார அடிசல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் பாதி அளவு பாலை ஊற்றிடுறோம். ஊற்றிட்டு அந்த வெல்லத்தையும் போட்டு நல்லா கிண்டிட்டு இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையுமே போட்டுட்டேன். போட்டுட்டு இதை அடுப்பில் வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த பால் அந்த வெல்லம் எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகும்போது இந்த அரிசி வந்து நல்லா குழஞ்சி அப்படி நல்லா பேஸ்ட் மாதிரி வரும். எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நார்மல் சக்கரை பொங்கல் மாதிரி இல்லை, ஃபுல்லாக நம்ம பால் ஊற்றுறோம், அதுவும் ஆடையோடு சேர்ந்த பால். அதனால் அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கால் கப் போட்டிங்க அப்படின்னா கூட ஒரு நாலு அஞ்சு பேர் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு குவான்டிட்டி வந்து ஜாஸ்தி இருக்கும். ஏன்னா நம்ம பால் ஊற்ற ஊற்ற குவான்டிட்டி வந்து கூடிடும். அதனால் நார்மல் சக்கரை பொங்கல் மாதிரி இல்லாமல் இது நல்லா தலை தலைன்னு நல்லா பார்க்குறதுக்கே அப்படியே எம்மியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சாப்பிட்டாலும் அப்போ கோவிலெலாம் இப்படி தான் பண்ணுவாங்க. ஸ்ரீரங்கம் கோயில் பிரசாதம் இது. அது ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயும் இதே மாதிரி தான் பண்ணுவாங்க. இப்போ நம்மளுடைய அக்கார அடிசல் நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. நல்லா ச வெல்லமெல்லாம் கரைஞ்சி நல்லா சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருக்கணும். இப்போது இதை நம்ம தாளிக்கிறதுக்கு இதை கோயிலெல்லாம் நெய் ததும்ப ததும்ப கொடுப்பாங்க தொன்னை கிண்ணத்தில். அப்படி நெய் ததும்ப ததும்ப இருந்தால் தான் அதுக்கு பேர் அக்கார அடிசல். ஆனால் நான் கொஞ்சம் ஹெல்த் பாயிண்ட்டுக்காக கொஞ்சம் கம்மியாக தான் நெய் ஊற்றிருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன், இந்த ஸ்பூனில் மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம், ஏலக்காய், ஒரே ஒரு பிஞ்சு பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் போட்டிங்கன்னா தான் கோயில் சக்கரை பொங்கல் டேஸ்ட்டில் இருக்கும், அக்கார அடிசல் டேஸ்ட்டில் இருக்கும். அந்த கோயிலில் கொடுக்குற அந்த வாசனை வரும். அதே சமயம் அந்த பச்சை கற்பூரத்தை கூடுதலாகவும் போட்டுறக்கூடாது, கரெக்டான அளவாக தான் போடணும். கூடுதலாக போட்டிங்கன்னா உடம்புக்கு கெடுதலாயிரும், ஓவர் ஃப்ளேவர் ஆயிரும். அதனால் லைட்டாக ஒரே ஒரு பிஞ்சு தான் போடணும். கோயிலில் கொடுக்குற அக்கார அடிசல்லாம் நம்ம செய்யும்போது அதுக்கு நம்ம கோயிலில் கொடுக்குற அந்த வாசனை வரணும்னா ஒரே ஒரு துளி பச்சை கற்பூரம் போடணும். கூடுதலாக போட்டுறக்கூடாது, ஒரு துளி தான் போடணும், ஒரு பிஞ்சு தான் போடணும். கூடுதலாக போட்டால் ஓவர் ஃப்ளேவர் ஆகி சாப்பிடவே முடியாமல் போயிடும். கோயிலெல்லாம் ஒரே ஒரு பிஞ்சு தான் போடுவாங்க. அந்த பச்சை கற்பூரம் தான் அந்த ஸ்ம கோயிலில் கொடுக்குற அந்த நறுமணம் நமக்கு கிடைக்கும். இப்போ நமக்கு சூப்பராக தாளித்து கொட்டிட்டேன். நமக்கு அக்கார அடிசல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் நேரம் ஆக ஆக கொஞ்சம் இறுகிட்டு வந்துடும். நார்மல் சர்க்கரை பொங்கல் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தலை தலைன்னு இப்படி தான் இருக்கணும். கொஞ்சம் கிட்டத்தட்ட பாயசம் கன்சிஸ்டன்சி, அதுக்கும் பாயசம் மாதிரியும் இல்லாமல் சர்க்கரை பொங்கல் மாதிரியும் இல்லாமல் கொஞ்சம் எடுத்தால் அப்படி வழுக்கிட்டு போகணும். அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் இது அக்கார அடிசல்னு இருக்கும். இது வந்து க எவ்வளவு நீங்கள் நல்ல டார்க் கலர் வெல்லம் போட்டாலும் பால் ஊற்றுறதுனால இந்த கலரில் தான் கிடைக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து சும்மா சூப்பராக இருக்கும். மில்க் மைட் ஊற்றி நம்ம எப்படி செஞ்சோமோ அந்த மாதிரி டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். மார்கழி இருபத்தி ஏழு கூடாரவல்லி வி கோலாகலத்தை பற்றி நான் நிறைய இதில் எழுதியிருக்கேன், அதெல்லாம் படித்து பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி அக்கார அடிசல் நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். Thank you. நான் போட்ட கால் டம்ளர் அளவுக்கு, கால் கப் அளவுக்கு நாலு அஞ்சு பேர் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ எம்மியாக சூப்பராக இருக்கும். அப்படி எடுத்தால் அவ்வளோ தலை தலைன்னு இருக்கும். ஃபுல்லாக பால் ஊற்றி செஞ்சுருக்கிறதுனால இந்த அக்கார அடிசல் டேஸ்ட்டில் சும்மா அடிச்சுக்கவே முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எங்கேயும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஸ்ரீரங்கம் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலில் மார்கழி இருபத்தி ஏழாம் தேதி இதை பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இதை நான் செஞ்சுருக்கேன். கூடாரவல்லினா என்ன, அதோடைய சிறப்புகள் என்ன, அதில் நம்ம விரதம் இருந்தால் என்னென்ன நமக்கு கிடைக்கும் எல்லாமே இதில் நான் சொல்லியிருக்கேன். பார்த்து மறக்காமல் எங்கள் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.